Dhanush இயக்கி நடித்துள்ள அவரின் 50வது படமான ராயன் வரும் ஜூன் மாதம் ரிலீஸாக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விரைவில் ஃபர்ஸ்ட் சிங்கிளை வெளியிட படக்குழுவினர் திட்டமிட்டுள்ளனர். இந்நிலையில் ராயன் சோலோ ரிலீஸாக இல்லாமல் அதனுடன் வேறொரு பெரிய படமும் மோத இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ் சினிமாவில் இந்த ஆண்டில் கேப்டன் மில்லர், அயலான் படங்களை விட பெரிய ஹீரோ பட்ஜெட் படங்கள் எதுவும் ரிலீஸ் ஆகவில்லை. இதனால் கோலிவுட் திரையுலகமே வறட்சியில் உள்ளது. அதே நேரம் இந்த வருடத்தின் இரண்டாம் பாதி தமிழ் சினிமாவிற்கு தரமான ஆண்டாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அளவிற்கு பல மாசான படங்கள் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆக வரிசை கட்டி நிற்கின்றன. இந்த லிஸ்டில் dhanush இன் ராயன் படம் வரும் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாக்கியுள்ள தனது 50வது படமான இதனை dhanush இயக்கி நடித்துள்ளார். பவர் பாண்டி படத்தின் வெற்றிக்கு பின்னர் நீண்ட இடைவெளிக்கு பிறகு டைரக்ஷன் பக்கம் திரும்பியுள்ளவர் தரமான கேங்ஸ்டர் படமாக ராயனை இயக்கியுள்ளார். செல்வராகவன், எஸ்.ஜே. suriya, Sandeep Kishan, Kalidas Jayaram, Saravanan மற்றும் துஷாரா விஜயன், அபர்ணா பாலமுரளி, வரலட்சுமி உள்ளிட்ட மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களை வைத்து ராயன் படத்தினை இயக்கியுள்ளார் dhanush. இப்படம் வரும் ஜூன் மாதம் 13ஆம் தேதி ரிலீஸாக இருப்பதாக கூறப்படுகிறது. மெட்ராஸ், சார்பட்டா பரம்பரை உள்ளிட்ட படங்களை இயக்கிய ப. ரஞ்சித் அடுத்து நடிகர் vikram ஐ வைத்து தங்கலான் என்ற படத்தை இயக்கி வருகிறார். ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் சார்பாக கே.இ. ஞானவேல் ராஜா இப்படத்தை தயாரித்து வருகிறார். இப்படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைக்கிறார். KGF மையமாக வைத்து வரலாற்று கதையம்சம் கொண்ட படமாக தங்கலான் உருவாக்கி வருகிறது. தங்கலான் திரைப்படத்தை 3D தொழில்நுட்பத்தில் படமாக்கி வருகின்றனர். இப்படத்தில் மலையாள நடிகை பார்வதி, மாஸ்டர் பட நாயகி மாளவிகா மோகனன், நடிகர் பசுபதி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகின்றனர். ப. ரஞ்சித் vikram கூட்டணி அறிவிப்பு வெளியானது முதலே ரசிகர்கள் தங்கலான் படத்திற்கு ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். KGF பின்னணியில் மையமாக வைத்து எடுக்கப்பட்டு வரும் இந்த கதையில் நடிகர் vikram கடுமையாக உழைப்பை செலுத்தி வருகிறார் என்பது நன்றாகவே தெரிகிறது. ஆளே தெரியாத அளவுக்கு நடிகர் vikram தங்கலான் படத்தில் நடித்து அனைவரையும் வியக்க வைக்கப் போகிறார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இதனிடையில் vikram நடிப்பில் மிகுந்த எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் உருவாக்கியுள்ள தங்கலான் படமும் வரும் ஜூன் மாதம் ரிலீஸாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ் சினிமாவில் தொடர்ந்து சமூக நீதி பேசும் படங்களை இயக்கி வரும் ப. ரஞ்சித் தற்போது தங்கலானை இயக்கியுள்ளார். மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தயாராகியுள்ள இப்படம் கடந்த ஜனவரி மாதமே ரிலீஸ் ஆகும் என கூறப்பட்டது. ஆனால் ஒரு சில காரணங்களால் படத்தின் வெளியீடு தள்ளி வைக்கப்பட்டது. அதன் பின்னர் தேர்தல் உள்ளிட்ட காரணங்களால் படத்தின் ரிலீஸ் தொடர்ந்து தள்ளி போய் கொண்டு இருந்தது. இதனையடுத்து ஒரு வழியாக தற்போது ஜூனில் தங்கலான் படம் ரிலீஸ் ஆக இருப்பதாக கூறப்படுகிறது. கோலார் தங்கவயல் குறித்த உண்மை வரலாற்றினை கூறும் விதமாக பழங்குடியின மக்களின் வாழ்வியலை பிரதிபலிக்கும் விதமாக தங்கலான் படத்தினை இயக்கியுள்ளார் ப. ரஞ்சித். கோலிவுட் திரையுலகினர் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ள இப்படமும் வரும் ஜூன் 13ஆம் தேதி ரிலீஸாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனையடுத்து தங்கலான், ராயன் படங்கள் ஒரே நாளில் வெளியாக உள்ளதால் ரசிகர் மத்தியில் உச்சக்கட்ட எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ளது. தமிழ் சினிமா மீண்டும் ஃபார்மிற்கு திரும்பியுள்ளது பலர் மத்தியிலும் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.